திருமாவளவன் அவர்கள் நடிகர்கள் பின்னாடி செல்ற அந்த கூட்டம் எனக்கு வேணாங்கிறத வெளிப்படையா சொல்றாரு.
இப்ப நடிகர்கள் பின்னாடி ஆட்டு மந்தைகள் போல் இளைஞர்கள் திரளுகிறார்கள் என்று அவர் சொல்றாருல. இப்ப தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இளைஞர்களை அவர் கொச்சைப்படுத்துறாரா? திமுகவை தவிர்த்து விட்டு மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் இருக்காங்களா? அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே ஒரு நடிகருக்கு பின்னாடி தானே நீங்க போறீங்க. ஏன் ஸ்டாலின் அவர்கள் சினிமால நடிக்கவே இல்லையா? இல்ல திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்க இருந்து வந்தாருங்க? சுதந்திர போராட்ட தியாகியா? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்றது மாதிரி தாங்க, பலிபீடத்தில் ஆடுகள் மட்டும்தான் வெட்டப்படுகிறதே தவிர சிங்கங்கள் அல்ல. வெளிப்படையா சொல்றேன், திமுகவை விட திமுகவை விட அழுத்தம் திருத்தமா சொல்றேன், திமுகவை விட பிஜேபியை மிக மூர்க்கமாக தமிழ்நாட்டில் எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி.
ஆனா அவங்க தொடர்ந்து எதிர்க்கிறாங்க.
தாவேகாவை திட்டினால், தலைவர் தளபதி அவர்களை திட்டினால் சின்னவரும் மன்னவரும் சந்தோஷப்படுவாங்க. சந்தோஷப்பட்டா ஒரு ரெண்டு மூணு சீட்டு எக்ஸ்ட்ரா நமக்கு கிடைக்கும் என்பதற்காகத்தான் பேசுறாங்களே தவிர,
ஒரு புறம் வந்து படத்துல மதுபானம் குடிச்சுக்கிட்டு சிகரெட் அடிச்சவருக்கு என்ன தெரியும், டாஸ்மாக் கடைக்கு எதிராக அவர் போராடுவாரா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். வந்து
அவருக்கு நான் சொல்றேன், எத்தனை bjp கட்சியை சார்ந்தவர்கள் பார் நடத்துறாங்க, நான் லிஸ்ட் தரட்டுமா?
இதுக்கப்புறம் காவல்துறையை தூங்க விட மாட்டோம், அடுத்து போராட்டம் எங்க நடக்குதுலாம் சொல்ல மாட்டோம், அனைத்து டாஸ்மார்க்கிலும் முதல்வர் ஸ்டாலின் அவருடைய போட்டோவை போய் ஒட்டுறதுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போறோம்.
எதுக்கு போய் புதுசா ஒட்டிக்கிட்டு? ஏற்கனவே எல்லா டாஸ்மார்க்லயும் ஒரு போட்டோ இருக்குமே. அவர் தானே தமிழ்நாட்டின் முதலமைச்சர். மாநாட்டில் வந்து எங்க தலைவர் சொன்னார்ல, அந்த அல்லு சில்லுகள்லாம் ரொம்ப சவுண்ட் அதிகமா இருக்குன்னு. அதே போன்று அண்ணாமலையுடைய பேச்சு என்பது அந்த அல்லு சில்லுகளுடைய பேச்சாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
அவரை கௌரவப்படுத்தும் விதத்தில் AramNaadu இந்த ஊடகம் மூலமாக
நந்தா வந்து ஒரு இன்விடேஷன் வந்து ஃபேன்ஸ் மீட்னு போட்டார். இது என்ன புதுசாக இருக்கு.
அண்ணன் காட்டிய வழி என் யூடியூப்புக்கு ஒரு விடிவெளி ஆயிடுச்சு.
அவங்கள ஊக்குவிச்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற விதமா இருக்குல்ல.
இவ்வளோ பெரிய இராணுவ பாதுகாப்புக்கு உள்ளே போயிட்டு வெற்றி பெற்று.
தமிழக அரசியல் தான் பேசுறாருன்னு பார்த்தா.
அவரையும் என்னையும் இணைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ். எது வந்து இப்போ வந்து அடுத்து நடக்குமோ அதை முன்னாடியே பதிவு பண்ணக்கூடிய அந்த பக்குவம் அவர்கிட்ட இருக்கு. உங்ககிட்ட அந்த அறம் இருந்ததுனால தான் AramNaadu உங்களை இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு.
AramNaadu channel பெருமையுடன் வழங்கும் journalist Umapathi fans meet.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு இணை செயலாளர் loyola mani அவர்கள். பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
தவெக மீது குற்றச்சாட்டுகள் வர்றது வழக்கம். ஏன்னா இப்போ வந்து வர புதுசாக அரசியல் களத்துக்கு வர்றாங்க அப்படின்னா நிச்சயமாக வருவதற்கு முன்பாகவே பல நீங்கள் பல கருத்துக்களை எதிர்கொண்டீங்க. இப்போ அரசியல் கட்சியாக தொடங்கியதற்கு பிறகு, மாநாடு நடத்தியதற்கு பிறகு பல விஷயங்கள் வருது. ஆனால் அந்த கூட்டணி கணக்குகளின் அடிப்படையில் வைத்துக்கலாம், பெரிதும் மதிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக தமிழகத்தில் இருக்கக்கூடியவர் திருமாவளவன் அவர்கள். இப்போ திருமாவளவன் அவர்கள் சொல்றதும் நேரடி தாக்குதலாக தவெக மீது தாக்க தொடங்கியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நடிகர்கள் பின்னாடி செல்ற அந்த கூட்டம் எனக்கு வேணாங்கிறத வெளிப்படையாக சொல்றாரு.
இல்ல, அவர் அண்ணன் திருமா அவர்கள் மீது எங்களுக்கு நிறைய மரியாதை உண்டு. தமிழ்நாட்டில் இன்டலெக்சுவலான ஒரு அரசியல் லீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தற்போது அண்ணன் திருமா அவர்கள் தான் இருக்கிறாங்க. எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் வெளிப்படையாக சொல்றேன், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்ப நடிகர்கள் பின்னாடி ஆட்டு மந்தைகள் போல் இளைஞர்கள் திரளுகிறார்கள் என்று அவர் சொல்றாருல, அப்ப தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இளைஞர்களை அவர் கொச்சைப்படுத்துறாரா?
தவறா சித்தரிக்கிறாரா? தவறா நினைச்சிருக்கிறாரா?
இல்ல இல்ல, அது பின்னாடி போற கூட்டத்தை மட்டும் ஸ்பெசிஃபிக் பண்ணி சொல்றாரு.
அப்போ
அதாவது நடிகர் பின்னாடி
சரிங்க, நான் இப்படி வரேன். அப்போ திமுகவை தவிர்த்து விட்டு மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் இருக்காங்களா? அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே ஒரு நடிகருக்கு பின்னாடி தானே நீங்க போறீங்க. ஏன் ஸ்டாலின் அவர்கள் சினிமால நடிக்கவே இல்லையா? இல்ல திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்க இருந்து வந்தாருங்க? சுதந்திர போராட்ட தியாகியா? செக்கிழுத்தாரா? இந்தி திணிப்புக்காக போராடினாரா? இல்ல தமிழ்நாட்டு உரிமைக்காக போராடினாரா? இந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போராடி ஏதாவது ஒரு போராட்டம், ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம், அவர் செய்த தியாகம், அவர் சென்ற சிறை, ஏதாவது ஒண்ணு? அண்ணன் திருமா அவர்களுடைய அனுபவம் என்ன? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அனுபவம் என்ன? அப்போ அண்ணன் திருமா அவர்கள் அவர் பின்னாடி அணிதிரண்டு வரக்கூடிய எல்லா இளைஞர்களையும் திரட்டி கொண்டு எங்க போய் செலுத்துறாரு? திமுக கிட்ட போய் ஒப்படைக்கிறாரு. அப்ப இது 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 வந்து ஆட்டு மந்தையா? ஊழல் கபடதாரிகளாக இருக்கின்ற திமுக இருக்கக்கூடாது, மன்னராட்சி அணுகுமுறை கொண்ட திமுக இருக்கக்கூடாது, மக்கள் விரோத ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற திமுக இருக்கக்கூடாது, மக்களுடைய வரிப்பணத்தை கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற திமுகவிடமிருந்து தமிழ்நாட்டை மீட்க வேண்டும் என்று தன் பின்னாடி அணிதிரண்டு வரக்கூடிய இளைஞர்களை அரசியல் மையப்படுத்துறாரு. இது ஆட்டு மந்தையா இல்ல நாங்கள் எல்லாம் சிங்கங்களா?
இப்ப
அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்றது மாதிரி தாங்க, பலிபீடத்தில் ஆடுகள் மட்டும்தான் வெட்டப்படுகிறதே தவிர சிங்கங்கள் அல்ல. நாங்கள் ஆடுகள் கிடையாது, நாங்கள் சிங்கங்கள். சிங்க தோழர்களாக திமுகவையும் பிஜேபியும் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளையும் எதிர்த்து ஒன் மேன் ஆர்மி போன்று எங்க தலைவர் செயல்பட்டு கொண்டிருக்காரு. எல்லா புறங்களிலும் இருந்து எங்களுக்கு எதிர்ப்புங்க. எங்களை எதிர்க்காத ஏதாவது ஒரு கட்சி சொல்லுங்க தமிழ்நாட்டுல. அவர் சொல்றாருல நடிகர் பின்னாடி போறாங்கன்னா, கமலஹாசன் அவர்கள் யாருங்க? உங்க கூட்டணியில தானே இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியை உருவாக்குனீங்க. அந்த கூட்டணி யார் தலைமையில நீங்க உருவாக்குனீங்க? மரியாதைக்குரிய ஐயா விஜயகாந்த் அவர்கள் எந்த துறையிலிருந்து வந்தாரு?
விஜயகாந்த் அவர்கள் சினிமா
அவர் ஒரு சினிமா துறையிலிருந்து ஒரு நடிகராக தானே வந்தாரு. அப்ப ஒரு நடிப்பு என்பது, ஒரு சினிமா என்பது ஒரு தொழிலுங்க. அப்போ ஒரு தொழிலை நீங்க வந்து இழிவுபடுத்துவதும் ஒரு பாசிசம் தானே. ஒரு நடிகர் நடிகர் என்னும் கொச்சைப்படுத்துறீங்களே, அந்த வார்த்தை பாசிசத்தினுடைய உச்சம், சர்வதிகாரத்தினுடைய உச்சம். அவங்க சொல்றாங்கல்ல சனாதனம்ன்ற ஒரு வார்த்தையை சொல்றாங்கல்ல, அப்போ தொழிலை வைத்து இழிவுபடுத்துவது என்பதும் சனாதனம் தானே. அப்ப அதை ஏன் அண்ணன் திருமா அவர்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க? அப்ப யாரை நீங்க ஏமாத்துறீங்க? நாங்க எந்த இடத்துலயாவது அண்ணன் திருமா அவர்களுக்கு எதிராக செயல்படுறோமா? எங்க தலைவர் சொல்றாரு, ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, அமைச்சரவையில் நாங்க பங்கு கொடுப்போம், ஒரு சமூக நீதியை நிலைநிறுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று எங்க தலைவர் அவர்கள் ஒரு உண்மையான ஜனநாயக அரசை உருவாக்க வேண்டும் என்று நினைத்து வருகின்ற பொழுது எதற்கு எதற்காக எங்களை எதிர்த்து பேச வேண்டும்? எங்க இருங்க, எங்களால் ஏதாவது தமிழ்நாட்டில் கோடி கோடியா ஊழல், மக்களுடைய வரிப்பணத்தை தவெக கொள்ளையடித்ததா, திமுக கொள்ளையடித்ததா? தமிழ்நாட்டில் சாதி கரமும் சாதி கலவரமும் மத கலவரமும் ஏற்படுவதற்கு திமுக bjp உறுதுணையா இருக்கா? தவெக உறுதுணையா இருக்கா? அப்போ மக்களுக்கு எதிராக எல்லா செயல்பாடுகளையும் ஆட்சியில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்காங்க. அப்ப ஆட்சியாளர்களை பார்த்து கேள்வி கேட்காமல் ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று வரக்கூடிய தவெக மீதும் தலைவர் தளபதியின் மீதும் விமர்சனம் வைக்க வேண்டிய தேவை எங்க இருக்கு? ஏதாவது ஒரு பாயிண்ட்ல நாங்க தப்பா இருக்கிறோம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? எந்த இடத்துல எங்களிடம் குறைய நீங்க கண்டீங்க? ஏதாவது ஒரு குறைகள்?
அரசியலுக்கு வந்திருக்கீங்களா, அதான் கூட நினைக்கிறேன்.
ஆஹ் அப்ப புரியுதா? அப்போ தமிழ்நாட்டு மக்கள் தன்னெழுச்சியாக எங்களை வரவேற்கிறாங்க. திமுகவும் வேணாம், அதிமுகவும் வேணாம், ஒரு மாற்று சக்தி தமிழ்நாட்டுக்கு தேவை. அப்போ பிரைமரி ஃபோர்ஸா எங்க தளபதி வரார். எப்படி ஐயா எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்காக சேவை செய்ய ஒரு பிரைமரி ஃபோர்ஸா வந்தாரோ அதே போன்று எங்க தலைவர் வராரு. மக்கள் எல்லோரும் எங்களை அன்பு அன்புள்ளத்தோடு வரவேற்கிறாங்க. அதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் நேரடியாக திமுக கட்சியை சார்ந்தவர்கள் பேசுவதற்கு அச்சப்பட்டு பயந்து கூட்டணியில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளை வைத்து எங்களுக்கு எதிராக பேசுறாங்க. இப்ப இதுல இருந்தே தெரியுதா நாங்க வந்து எவ்வளவு பெரிய ஒரு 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 பலத்துல இருக்கிறோம் அப்படின்னு. நேரடியா திமுக எதிர்கொள்ள சொல்லுங்க.
இப்போ இந்த இடத்துல ரெண்டு கேள்விகள் இருக்குது. முதல்ல இப்போ விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், சரத்குமாராக இருக்கட்டும், கமல்ஹாசனாக இருக்கட்டும், பல நடிகர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. தோற்று போன பலர் இருக்காங்க. இப்போ டி ராஜேந்திரன்லேருந்து பலர் வந்திருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது பல நடிகர்கள் வராத எதிர்ப்பு விஜய் அவர்களுக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்கா?
ஏன் எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்தாருன்னு நீங்க சொல்ல மாட்டேன். இன்னொரு எம்ஜிஆராகத்தானே எங்க தளபதியை நாங்க பாக்குறோம், தமிழ்நாட்டு மக்களும் பாக்குறாங்க.
அவரு
எம்ஜிஆர் அவர்கள் எப்படி திமுகவை பத்து ஆண்டுகள் வீழ்த்தி வீட்டுல உட்கார வச்சாரோ அதே போன்ற ஆற்றலும் மக்கள் செல்வாக்கும் இளைஞர் படையும் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சிந்தனையாளர்களுடைய ஆதரவும் எம்ஜிஆர் அவர்களுக்கு எப்படி இருந்ததோ அதே போன்று எங்க தலைவர் தளபதி அவர்களுக்கு இருக்கு. மாநாடா வந்து அவரால் நடத்தவே முடியாது அப்படின்னு சொன்ன வாய்கள் எல்லாம் இன்று வாயை பொத்தி கொண்டு பிபி டேப்லெட் போட்டு எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கூட வாய் திறந்து பேசல. யாராவது ஒருத்தர் அந்த மாநாட்டை புகழ்ந்து எங்களுக்கு எதிராக பேசக்கூடிய யாராவது ஒருத்தர் நாங்க இப்படி சொல்லிட்டோங்க, ஆனா அதெல்லாம் தவிடு பொடியாக்கி எங்கேயோ பிரம்மாண்டமா பண்ணிட்டாங்க, ஃபென்டாஸ்டிக் சூப்பருங்க, மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் பாராட்டுறோம்னு ஏதாவது ஒரு வாய் பேசிச்சா எல்லாம் வாயை வாடகைக்கு விட்டார்கள். கொத்தடிமைகளாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. ஒட்டு மொத்தமா எங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னா எங்க தலைவர் வெற்றி வீரனாக வர்றாரு. அப்ப இந்த வெற்றியை எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்ப நடச்சாலும் யார் தடுத்தாலும் அதை தடுக்கவே முடியாது. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க பிரதர், அவர்களை யாராலும் அசைக்கவே முடியாது. அப்போ மக்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கையை பெற்ற ஒரு மாபெரும் தலைவராக தளபதி அவர்களும் தமிழக வெற்றி கழகமும் வளர்ந்து வருவதால் அதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் பல வழிகளில் பல முயற்சியை முன்னெடுக்கிறாங்க. எந்த முயற்சியும் எங்களிடம் வேலைக்கே ஆகாது, எந்த பருப்பும் வேகாது.
இப்போ இந்த நேரத்தில் திருமாவளவன் அவர்கள் சொன்ன கருத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி இருந்து யோசிக்க வேண்டியிருக்கு. முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அந்த கட்சியில் இருந்தபோது பேசுகிறாரு. அதை ஏற்றுக்கொள்ளும் விதமாக தான் திருமாவளவன் அவர்களும் பேசுகிறாரு. அதை ரெஃப்ளெக்ட் பண்ணுற விதமாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் மாநாட்டில் பேசுகிறாரு. அப்போ நீங்கள் ஒரு கூட்டணி அலையன்ஸ் பண்ணுறது வந்து விசிகாவை மனதில் வைத்து கொண்டு சரி, இருக்கட்டும்.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது பிரதர்.
இப்ப இருந்தாலும் ஒரு தவெக வந்து விசிகா மீது ஒரு ஒரு நல்ல ஒரு உறவுல இருக்காங்க, ஒரு நல்ல நட்பின் அடிப்படையில் இருக்காங்க அப்படின்னா, இப்ப தற்போதைய சூழல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒட்டுமொத்தமாகவே அந்த கட்சியின் முதன்மை தலைவராக இருக்க கூடிய ஓகே, துணை செயலாளர் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஓகே, தவெகவை நேரடியாக விமர்சிக்கிறாங்க. vijay அவர்களுடைய சினிமா பின்புலத்தை கையில் எடுத்துக்கொண்டு விமர்சிக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த நீங்க நினைத்த அந்த கூட்டணி கணக்குங்கிறது நடக்காமல் போவதற்கான வாய்ப்பு.
தலைவர் அவர்கள் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அரசியலுக்கு வர வேண்டும் என்று ஆர்வம் கொண்டவர், அரசியல் ஆசை கொண்டவர், தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை கொண்டவர். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் யோசித்தாரா விடுதலை சிறுத்தைன்ற ஒரு கட்சியை யோசித்து நம்ம இப்போ மாநாடு நடத்துவோம், அந்த மாநாட்டில் இப்படி பேச போறோம்னு நினைச்சு? அப்படிலாம் கிடையாது. அவர் ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக மாற்றியது, நற்பணி மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றியது, மக்கள் இயக்கம் பரிணாமம் அடைஞ்சு தமிழக வெற்றி கழகமாக வந்திருக்கின்ற வருது அப்படின்னா பொது வாழ்க்கைக்கு வரணும், தன்னை உச்சத்துக்கு கொண்டு வந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கு. அந்த பொது வாழ்க்கை என்பது இந்த மண்ணுக்கான உண்மையான ஒரு சமூக நீதியும் உண்மையான ஒரு சமத்துவத்தையும் நிலைநிறுத்த வேண்டும் என்பதில் எங்க தலைவர் உறுதி உறுதியாக இருக்கிறார். அதனாலதான் எங்க கட்சியினுடைய பொறுப்பாளர்களுடைய பட்டியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா முறையாக சமூக நீதி சார்ந்து எல்லோருக்கும் பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு, எல்லாருக்கும் அந்த முன்னுரிமை வழங்கப்பட்டிருக்கு. எங்களுடைய பிரதான எதிரிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா bjp யும் திமுகவும் தான். எந்த இடத்துலையுமே விசிக எங்களுக்கு எதிர் எதிரிகளும் கிடையாது, அவர்களை நாங்கள் எதிர்நிலையிலும் வைக்கவே கிடையாது. வெளிப்படையா சொல்றேன், திமுகவை விட திமுகவை விட அழுத்தம் திருத்தமா சொல்றேன், திமுகவை விட bjp யை மிக மூர்க்கமாக தமிழ்நாட்டில் எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தை இருக்கு.
ஆனா அவங்க தொடர்ந்து எதிர்க்கிறாங்க.
விடுதலை சிறுத்தை உண்மையாக சமூக நீதிக்கு போராடுது, உண்மையான சமத்துவத்திற்கு போராடுது. திமுகவை விட திமுகவை விட பெரியாரியத்தை அதிக அளவில் தூக்கி பிடிக்க கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கு. எங்களுடைய கொள்கை தலைவர் பெரியார், விசிகவினுடைய கொள்கை தலைவராக பெரியார் தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து உண்மையாக பெரியாரை உயர்த்தி பிடிக்கிறாங்க. அப்ப எந்த எந்த இடத்துல நாங்க வந்து விசிகாக்கு எதிராக செயல்படுறோம்? விசிகாக்கு எதிராக செயல்பட வேண்டிய தேவை எங்க இருக்கு? அப்ப அவர்கள் வந்து அவங்களுடைய முதலமைச்சர் சொல்லியோ அந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவர் சொல்லியோ எங்களுக்கு எதிராக பேச சொல்றாங்க. அந்த அடிப்படையில் அவங்க பேசுறாங்க. அவர்கள் என்னதான் பேசினாலும் அன்புள்ளத்தோடு நேசிக்கக்கூடிய தோழமை சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது. அன்பு அண்ணனாக எங்க த எங்க தலைவர் தளபதி அவர்களுக்கு அண்ணன் திருமா அவர்கள் இருக்கிறாங்க. எங்களுக்கும் ஒரு அன்பு அண்ணனாக அண்ணன் திருமா அவர்களை நாங்கள் பார்க்குறோம். எந்த இடத்துலையுமே கூட்டணியில் இருக்கின்ற அந்த கூட்டணி கட்சிகளை நாங்கள் விமர்சிக்கவும் விரும்பல. காலத்தின் சூழல் ஏதோ ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டாங்க, அதனால எங்களுக்கு எதிராக பேச வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டாங்க. எங்களுக்கு எதிராக பேசினால் சிலர் மனமகிழ்ச்சி அடைவாங்க, சந்தோஷம் அடைவாங்க, அதனால் ஒரு ரெண்டு மூணு சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கும் என்பதற்காக பலரும் பலவிதமான கருத்துக்களை பேசிக்கொள்றாங்க.
இல்ல
அதை நாங்கள் பெருந்தன்மையோடு கடந்து செல்கிறோம்.
இல்ல அப்படியெல்லாம் இன்னொருத்தரை மகிழ்விக்கிறதற்காக இறங்கி போகிறவர்னு திருமாவளவனை எடுத்துக்கொள்ள முடியுமா? அப்படி எடுத்துக்க முடியாது அவர்.
அவரை சொல்லலைங்க, அந்த மாதிரியான ஒரு சூழலில் அவர் தள்ளப்பட்டாரோ அப்படின்ற ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. நான் தான் திரும்ப சொல்றேன், எந்த இடத்தில் எங்களை விமர்சிக்கக்கூடிய தேவை இருக்கு? நாங்க ஏதாவது bjp யை வரவேற்கிறோமா? இல்ல ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தோடு நாங்க செயல்படுறோமா? இல்ல இந்த தமிழ் மாநிலத்துக்கு எதிராக நாங்கள் ஏதாவது ஒரு இடத்துல செயல்படுறோமா? எங்களுடைய தலைவர் வெளிப்படையா கொள்கை தலைவரா அண்ணல் அம்பேத்கரை சொல்றாங்க, தந்தை பெரியார் அவர்களை சொல்றாங்க, காமராஜரை சொல்றாங்க, வேலுநாச்சியாரை சொல்றாங்க, அஞ்சலை அம்மாளை சொல்றாங்க. இவர்கள் எல்லாம் யார்? மக்களுக்காக போராடிய தலைவர்கள், சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் போராடிய ஒரு தலைவர்கள். இவர்களை எங்களுடைய கொள்கை தலைவர்களாக நாங்கள் வைத்திருக்கின்ற பொழுது எந்த இடத்தில் எங்களை விமர்சிக்கக்கூடிய ஒரு தேவை அண்ணன் திருமா அவர்களுக்கு வந்திருக்கிறது, இல்ல அந்த கூட்டணி கட்சிகளுக்கு வந்திருக்கிறது? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இந்த இடத்துல நாங்க தவெகவை விமர்சிக்கிறோங்க, எங்களுக்கு பிடிக்கலங்க, இவங்க தவறா போறாங்க, இவங்க bjp யோடு போறாங்க, இந்திய ஒன்றியத்தோடு செயல்படுறாங்க, மோடிக்கு ஆதரவா செயல்படுறாங்கன்னு ஏதாவது ஒரே ஒரு பாயிண்ட் தானே நாங்க கேட்கிறோம். எந்த பாயிண்ட் பிரதர் நீங்க சொல்லுங்க பிரதர், நீங்களாவது சொல்லுங்களேன். எனக்கு ஒண்ணுமே தெரியல.
இது இல்லை,
இவங்க விமர்சிக்கும் போது ஒருவேளை நம்ம ஏதாவது தப்பா போறோமா அப்படின்னு சில பேர் யோசிக்கிறாங்க. எந்த இடத்துல நாங்க தப்பா போறோம்?
கட்சி இப்பதாங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்ல ஏதாவது ஒரு பாயிண்ட், கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது ஆண்டு நடக்குது, இந்த ஒரு வருடத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் இந்த தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ் மக்களுக்கு எதிராக தவெக ஆதரவாக நின்றது, தவெக தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்கிறதுன்னு ஏதாவது ஒரு இடம்? குடியுரிமை திருத்த சட்டம் வரும்போது அந்த சட்டத்தை நாங்க எதிர்க்கிறோம், இது வந்து பிளவுவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய சட்டம் நம்ம சொல்றோம். அண்ணல் அம்பேத்கர் குறித்து அமித்ஷா அவர்கள் தவ அவதூறாக பேசுகின்ற பொழுது கண்டித்து எங்க தலைவர் அறிக்கை வெளியிடுறாரு. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரீங்க, அதை நாங்க வேணான்னு சொல்றோம். தொகுதி வரையறை கொண்டு வரீங்க, அதையும் நாங்க கடுமையாக எதிர்க்கிறோம்.
வேற
எந்த இடத்துல நாங்க அந்த மாநிலத்துக்கு எதிராக இருந்தோம்? எதற்கு எங்களை நீங்க விமர்சிக்கிறீங்க? ஒரு பாயிண்ட் யாராவது ஒருத்தர் தெம்பு திராணி இருந்தா சொல்ல சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் திமுகவிலிருந்து, திமுக கூட்டணி கட்சியிலிருந்து எங்களை எதிர்த்து பேசக்கூடிய எல்லாரையும் பார்த்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். எந்த இடத்தில் நீங்க நீங்க வந்து எங்களை விமர்சிக்கிறீங்களா, விமர்சிக்க வேண்டிய தேவை வந்திருக்குன்னு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லுங்க. ஏதாவது ஒரு பாயிண்ட். அப்ப கண்மூடித்தனமாக எதிர்க்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்ப ஏதாவது ஒரு ஆதாயத்துக்காக எதிர்க்கிறீங்க. அப்போ இவர்களை திட்டினால், தவெகவை திட்டினால், தலைவர் தளபதி அவர்களை திட்டினால் சின்னவரும் மன்னவரும் சந்தோஷப்படுவாங்க. சந்தோஷப்பட்டா ஒரு ரெண்டு மூணு சீட்டு எக்ஸ்ட்ரா நமக்கு கிடைக்கும் என்பதற்காகத்தான் பேசுறாங்களே தவிர மற்றபடி எங்களுக்கு அவங்களுக்கு என்ன வாய்க்கார் தகராறா, இல்லை ஏதாவது சொத்து பிரச்சனையா? அப்படிலாம் கிடையாது. இல்லை, அது விமர்சிக்கக்கூடியவர்கள் சிந்திக்கணும்ன்ற நான்.
சரி, இப்போ ஒரு ஒரு புறம் வந்து படத்துல மதுபானம் குடிச்சுக்கிட்டு சிகரெட் அடிச்சவருக்கு என்ன தெரியும், டாஸ்மாக் கடைக்கு எதிராக அவர் போராடுவாரா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. இன்னொரு புறம் வந்து பி
இல்லை, அவருக்கு நான் சொல்றேன், எத்தனை bjp கட்சியை சார்ந்தவர்கள் பார் நடத்துறாங்க, நான் லிஸ்ட் தட்டுமா?
அது படத்துல என்ன அவங்க நேர்லயே நடத்த நிஜத்துல
நேரில் நடத்துறாங்க பிரதர், எல்லாருக்குமே தெரியும் பிரதர். பல bjp கட்சியை சார்ந்த முன்னணி தலைவர்கள், முக்கியமான மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய பலரும் பார் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களே. அப்ப அது குறித்து annamalai பேசுவாரா?
சரி, இன்னொரு புறம் வந்து படத்து பேரை பாருங்க, பீஸ்ட்டு, அடுத்து என்ன ஒரு ஒரு புது படமா கோட்டு இவங்கெல்லாம் வைக்கிறாங்களே பட பேரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு படப்பேருக்கு போ போகிற போக பார்த்தா vijay அவர்கள் வந்து கெசட்டில் போய் நேம் சர்டிஃபிகேட் பேரை மாற்றின மாதிரி அவருடைய படப்பேரெல்லாம் மாற்றிட்டு தான் வரணும் போல இருக்கே.
ம் ம்
ஒட்டு மொத்தமாக திரைப்பட பாணியிலேயே திரைப்படங்களை சார்ந்து எதிர்க்கிறாங்க இல்லையா?
இல்லை, அவங்களுடைய புரிதல் அவங்களுடைய அறிவு அவ்வளோதான் இருக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், சினிமா என்பது வேற, அரசியல் என்பது வேற. சினிமாவை தொழிலாக பார்க்கணும், அரசியல் என்பது மக்கள் சேவையாக பார்க்கணும். எந்த இடத்தில் மக்களுக்கு எதிராக செயல்பட்டாருன்னு தான் ஒரே ஒரு கேள்வி நான் கேட்குறேன் அண்ணாமலைக்கு. annamalai செயல்பட்டதை நான் சொல்றேன். மக்களுக்கு எதிராக அவர் பல இடங்கள்ல செயல்பட்டிருக்காரு. சாதி கலவரத்தை தூண்டுறாரு, மத கலவரத்தை தூண்டுறாரு, தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுறாரு. தமிழ்நாட்டிற்கு வரி கிடைக்காமல் இருக்கின்ற போது கூட அவர் தமிழ்நாட்டின் பக்கம் நிற்கல, ஒன்றிய அரசின் பக்கம் தான் நின்று அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. சரிங்களா? எந்த இடத்துல நாங்கள் தமிழ்நாட்டிற்கு எதிராக இருந்தோம்? அப்போ இவங்க வந்து அந்த ஒரு சினிமா பாணியிலே எங்களை எதிர்க்கிறாங்கல்ல. அப்போ சினிமாவில் இருந்த எங்க தலைவர் மக்களின் தலைவராக மாறிட்டாரு, மக்களிடம் இருக்கக்கூடிய இவர்கள் சினிமா நடிகராக மாறிவிட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. இதுக்கப்புறம் காவல்துறையை தூங்க விட மாட்டோம், அடுத்து போராட்டம் எங்கே நடக்குதுலாம் சொல்ல மாட்டோம், அனைத்து டாஸ்மார்க்கிலும் முதல்வர் ஸ்டாலின் அவருடைய ஃபோட்டோவை போய் ஒட்டுறதுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போகிறோம் அப்படின்னு அடுத்தடுத்து சொல்லியிருக்காரு. என்ன நடக்க போகுது
எதுக்கு போய் புதுசா ஒட்டிக்கிட்டு? ஏற்கனவே எல்லா டாஸ்மார்க்லையும் ஒரு போட்டோ இருக்குமே, அவர் தானே தமிழ்நாட்டின் முதலமைச்சர்.
அதுக்கு?
அரசுடைய அந்த இதுல எல்லா அலுவலகங்கள்ல எல்லா இடத்துலையுமே வந்து முதலமைச்சருடைய போட்டோ இருக்கு. அரசாங்கம் தான் வந்து சாராய கடையை நடத்துது. அதனால ஒயின் ஷாப்ல பல இடங்கள்ல முதலமைச்சருடைய புகைப்படம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இவங்க எதுக்கு புதுசா போய் ஒட்டிக்கிட்டு ஏற்கனவே இருக்கிற படத்தை போய் நின்று பார்த்துட்டு வர சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன்னா, அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மக்கள் விரோத செயல்களை தடுக்க வேண்டிய இடத்தில் bjp இருக்குது, நீங்க தடுங்கன்னு தான் சொல்றேன். இன்னைக்குங்க திருநெல்வேலியில ஜாகீர் ஹுசேன் என்கின்ற ஒரு முன்னாள் காவல் அதிகாரி ஒருத்தர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அவர் வந்து ஜனவரி மாசமே என்னை வந்து வெட்ட போறாங்க, என்னை கொலை செய்ய போறாங்கன்னு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அப்ப இந்த அரசாங்கம் எவ்வளவு ஒரு துப்பு கட்ட ஒரு கேவலமான ஒரு அரசாங்கமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? சட்டம் ஒழுங்கு எவ்வளவு கேவலமா இருக்குன்னு தெரியுதா? எலெக்ஷன் நேரத்துல வாய்க்கிலேயே பேசினாரு முதலமைச்சர், இரும்பு கரம் கொண்டு நான் தமிழ்நாட்டை அடக்குவேன்னு. நாங்க எல்லாரும் கேட்கிறோம், தாவேக்கால இருந்து எல்லாரும் கேட்கிறோம், எங்க அந்த இரும்பு கரம்? அந்த இரும்பு கரத்தை நாங்கள் பார்த்தே ஆக வேண்டும். அது உண்மையிலே நல்லா இருக்கா இல்ல துரு பிடிச்சிருச்சான்னு எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அற வக்ஃபு வாரியத்தினுடைய சொத்தை அபகரிக்கிறார்கள் என்பதற்காக அதை எதிர்த்து போராடியவர். அப்போ அப்போ வந்து உங்களுக்கு தெரியுதா, யாருக்குமே இங்கே பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போராடக்கூடிய போராளிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, மாணவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, சட்டம் ஒழுங்கு கேவலமாக இருக்குது, போதை புழக்கம் வந்து தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருச்சு. அப்போ இதில் எல்லாம் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக வந்தால் ஒரு மக்களாட்சி உருவாகும். அதை நோக்கி எங்களுடைய பயணங்கள் மேற்கொண்டிருக்கு. மாநாட்டில் வந்து எங்கள் தலைவர் சொன்னார்ல, அந்த அல்லு சில்லுகள்லாம் ரொம்ப சவுண்டு அதிகமாக இருக்குன்னு. அதே போன்று அண்ணாமலையுடைய பேச்சு என்பது அந்த அல்லு சில்லுகளுடைய பேச்சாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
மிக்க நன்றி.